இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கு ஆதரவளிக்க ஒரகல் கிளவுட் உட்கட்டமைப்பு இணக்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake ஒரக்கல் நிறுவனத்தின் நிறைவேற்று உபதலைவர் மைக் சிசிலியாவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்ட போது இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. தரவு சுயாதீன தன்மை மற்றும் ஒழுங்குமுறை இணக்கப்பாடுகளை உறுதிப்படுத்தி அரசாங்க விண்ணப்பங்கள், இலத்திரனியல் நிர்வாக வசதிகள் மற்றும் தேசிய தரவு கட்டமைப்பு ஒன்றை ஸ்தாபிப்பதற்கும் முன்வருமாறு ஜனாதிபதி அதன்போது ஒரகல் நிறுவனத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அத்தோடு பொருளாதாரம் மற்றும் நிர்வாக செயல்திறனை மேம்படுத்துவதற்காக இலங்கையின் டிஜிட்டல் மாற்றம், பின்டெக் சேவை மற்றும் கிளவுட் உட்கட்டமைப்பு வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளல் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பணமில்லா பொருளாதாரத்தை நோக்கி இலங்கையின் நகர்வை விரைவுபடுத்தும் பின்டெக் மற்றும் டிஜிட்டல் கொடுப்பனவு வசதிகளுக்கான ஆரம்பகட்ட முயற்சிகள் குறித்தும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்காக கொழும்பு துறைமுக நகரத்திற்குள் டிஜிட்டல் மயமாக்கல் மையம் ஒன்றை அமைக்குமாறு ஒரகல் நிறுவனத்திற்கு அழைப்பு விடுத்த ஜனாதிபதி அதற்கு தெற்காசிய செயற்கை நுண்ணறிவு மற்றும் கிளவுட் மையமாக செயல்படும் அதற்கான குழுவொன்றை இலங்கைக்கு அனுப்புமாறு ஜனாதிபதி மைக் சிசிலியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.